ஹலோ மக்களே, என்ன சொல்கிறதுனே எனக்கு வந்து ஒன்றுமே புரியல. ரொம்ப வந்து மன உளைச்சலாக இருக்குது எனக்கு. என்ன யாருக்கிட்ட சொல்கிறதுனே எனக்கு வந்து தெரியல, யாருக்கிட்ட பேசுகிறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப எனக்கு துரோகங்கள் நடக்குது. ரொம்ப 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 மன உளைச்சல் ஆகுது எனக்கு. என்னடா பண்ணுறது, நம்ம தான் வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம தான் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தோம், நம்ம தான் வந்து இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டோமே, சின்ன வயசுலேருந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோமே, நம்மளோட குழந்தைகள் நம்ம வீட்டுக்காரங்க யாருமே வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து என்னென்னா, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வந்து இவங்கள சேவ் பண்ணிடணும், சேஃப்டி பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில தான் நான் இது இது நாள் வரைக்கும் நான் வந்து வந்துட்டுருந்தேன். ஆனால் இவங்க எங்கள் வீட்டுக்காரெலாம் ரொம்ப கஷ்டப்படுறாரு, பாவம்ப்பா அவர்லாம். ச்சே, நான் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் மட்டும் இல்லைன்னா மாமாலாம் நொந்து போயிடுவாங்க நிஜமாலுமே. யாருக்கிட்ட நான் போய் சொல்லட்டும், என்ன பண்ணட்டும்? ஆனால் ஒன்று நல்லா மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, பணம் பண பணம் காசு இது எல்லாமே இருந்துச்சுன்னா நம்ம என்றைக்குமே கெத்து தான். அதுவே வந்து பணம் காசு எதுவுமே இல்லாமல் ஒரு சூழ்நிலை வந்து தவறி போயிடுச்சு அப்படின்னா நம்ம எவ்வளோதான் இருந்தாலும் நம்மளால் வந்து நிம்மதியாலாம் வாழ முடியாது. இன்னொரு விஷயம் மறக்க முடியாது என்னென்னா, முதுகுக்கு பின்னாடி குத்துற நபர்கள், பச்சை துரோகம் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் வந்து சத்தியமாக சொல்கிறேன், என் வயிறறிஞ்சு சொல்கிறேன், இந்த மாதிரி நபர்கள் என்னை ஏமாற்றி என்னோட என்னோட பண விஷயமா இருக்கட்டும், மன விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், என்னைய ஏமாத்துனவங்க அத்தனை பேரும் நாசமாக தான் போயிடுவோம். இந்த மாதிரி ஒரு துரோகத்தை மட்டும் யாருமே வந்து தயவுசெய்து யாரோட வாழ்க்கையிலையும் வந்து இப்படி ஒரு துரோகத்தை வந்து யாருமே வந்து பண்ணிடாதீங்க. என்னடா நான் நொடிச்சு போயிட்டேனே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா எங்கள் வீ எங்கள் மாமா ஒரு ஆள் தான் இருக்காங்க. இருந்தாலும் இப்போ என் பொண்ணுங்களுக்கெலாம் நல்லபடியாக வந்து விவரம் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுங்க நல்லா பொழைச்சிக்கிட்டும் பொழைச்சிக்குவாங்க அப்படின்னு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டாக வந்து இருந்துட்டேன். எனக்கு ஒரு தைரியம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். என் பொண்ணுங்கள்லாம் நல்லா பொழைச்சிக்கும்டா, ஆளே இல்லைனாலும் நல்லா பொழைச்சிக்கும்டா அப்படிங்கிற ஒரு எனக்கு வந்து ஒரு தைரியம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நான் ஏதாவது நான் முடிவெடுப்பேன். ஆனால் அந்த பொண்ணுங்க இன்னமும் குழந்த மாதிரியே இருக்காங்க. எந்த ஒரு எந்த ஒரு எப்படி சொல்கிறது, எதார்த்தமாகவே என் பொண்ணுங்க வாழ்கிறாங்க. ஒரு ஒரு இதாகவே இல்லை, ஒரு ஸ்கிரிப்டாகவே வந்து என் பொண்ணுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஐயோ நம்ம பொழைச்சிக்கலாமே. இவங்க என் பசங்க, எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் அப்பா அம்மாவை எங்களை சுற்றி மட்டும்தான் என் பொண்ணுங்க, நாங்கள் தான் அதுங்களுக்கு உலகம் அப்படிங்கிற ஒரு இதில் அந்த பொண்ணுங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. கொஞ்சம் கூட ஒரு சுதார்ப்பாக வந்து புத்தி ஒன்றும் இல்லை ஆக்சுவலி. அதனால் அதை நினச்சாலும் நம்ம வந்து இந்த உலகத்தை விட்டு போகிறதுக்கு ஒரு மனசு வர மாட்டேங்குது. நம்ம எப்படா நல்லா பொழைப்போம், நம்ம எப்படா கரெக்டாக இருப்போம் அப்படிங்கிறதே எனக்கு ஒரு யோசனையாக வந்துகிட்ருக்கு. நிறைய ப்ராப்ளமாக இருக்குது, நிறைய பிரச்சனையாக இருக்குது, நிறைய கடன் தொல்லை, நிறைய எப்படா வந்து நம்ம கட்டுவோம் அப்படிங்கிறது ஒன்று. இப்போ நான் வந்து எனக்கு யூடியூப்லலாம் அந்தளவுக்குலாம் எனக்கு சத்தியமாக வருமானம் வராது வராது. ஃபேஸ்புக்லேயும் பார்த்தீங்கன்னா அதுவும் போச்சு, சுத்தமாக போயிடுச்சு. அதனால் வந்து அதுக்கும் நமக்கு ஒன்றும் சோர்ஸ் கிடையாது. இப்போ என்ன வேலைக்கு போகலாம்? மறுபடியும் வந்து sathana வந்து கோரை இருக்க கூலி வேலைக்கு போனால் தான் அதுனா ஒரு நாளைக்கு இரநூறுபா கிடைக்கும். கண்டிப்பாக நூற்றம்பது ரூபாய்க்கு அறுக்கலாம்ப்பா. கோரையெல்லாம் அறுத்தா நூற்றம்பது ரூபாய்க்கு அறுக்கலாம். கோரை அறுத்து மறுபடியும் குடும்பத்தில் நம்ம வந்து மறுபடியும் ஃபஸ்ட்டில் இருந்தா அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமையாக இருக்குது. அப்புறம் என்னுடைய லட்சியம் சினிமா வாழ்க்கைக்குள்ளார போகணும், நுழையணும், போகணுன்னா குடும்பத்தை விட்டு நம்ம சென்னையில் போய் தங்கவும் முடியல, பிள்ளைங்கள விட்டுட்டு புருஷனை விட்டுட்டு தனியாக போய் எங்கேயும் இருக்கவும் முடியல, அங்கேயும் பல பிரச்சனை வருது. அப்படிங்கிற பட்சத்தில் எங்கேயுமே நம்ம வந்து தனியாக இது பண்ண முடியலையே, முடிவெடுக்க முடியலையே அப்படிங்கிறது. நிறைய மன உளைச்சலுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நபர் வந்து என்னை மன உளைச்சல் ஆளாக்கிட்டாங்கப்பா. என்னைய ரொம்ப நம்பிக்கை கொடுத்து எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கப்பா. மன உளைச்சல் ரொம்ப கொடுத்துட்டாங்க எனக்கு. ரொம்ப மன உளைச்சல் எனக்கு அதிகபட்சமாக மன உளைச்சல் கொடுத்தேன். இதுக்கான தண்டனைலாம் நிறைய பேத்துக்கு இருக்குப்பா, நிறைய பேத்துக்கு இருக்குது இதுக்கான தண்டனை. நான் யாருக்குமே ஒரு துரோகம் நான் பண்ண கிடையாது. ஆனால் எனக்கு மன உளைச்சல் கொடுக்குற அளவுக்கு அதுங்கெல்லாம் இருக்குங்க இருக்குங்கிற பட்சத்துலலாம் அதுங்கெல்லாம் நல்லாவே இருக்காது. அது வேணால் உண்மை. பட்டு என்ன சொல்கிறது, என்னால் வந்து என்ன பேசுகிறதுன்னு தெரிய மாட்டேங்குதுப்பா. உங்கள்கிட்ட இப்போ நான் என்ன சொல்கிற சொல்கிறதுன்னு கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது, உங்கள்கிட்ட என்ன சொல்கிறதுன்னு கூட தெரியல. நான் போனதுக்கப்புறம் என் என் குடும்பம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரில. பட்டு நான் இப்போ பாருங்களேன் தனியாக தான் இருக்கேன். பட் எனக்கு என்னென்னமோ யோசனைலாம் வருது, எங்கெங்கெல்லாம் யோசிக்கிற மாதிரிலாம் வருது. ஆனால் எங்கள் மாமா முகத்தை பார்த்தது எனக்கு ஒரு சட்டார்னு ஒரு நினப்பு மாறும். அதனால் நான் கிட்டே போகிறதில்ல. என்னடா ஐயோ நிறைய பேர் இந்த கடன் தொல்லையாலலாம் இவ்வளோ பேர் வந்து எவ்வளோ பேர் சூசைட்லாம் அட்டன் பண்ணியிருக்காங்கல்ல இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனால். சரி ஓகே, இனிமேல் என்ன பேசுறதுன்னே தெரில, பார்த்துக்கலாம்.
நான் எனக்காக மட்டும் வாழணும்னு நினச்சேன்னா நான் எப்படி வேணாலும் வாழ்வேன்ப்பா. என்னோடய சந்தோஷத்துக்காக வாழணும்னு நினச்சேன்னா நான் எப்படி வேணாலும் வாழ்வேன். அந்த ஒரு எண்ணம் மட்டும் என்கிட்ட கிடையாது, கடவுள் கொடுத்தது. என்ன பண்ணுறது? சரி, ஓகே.